அனைவருக்கும் வணக்கம் பார். தமிழச்சிஅனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இடைநிலை ஆசிரியர் தேர்விற்கான தமிழ் பாடப்பகுதி. இதில் வகுப்பு ஐந்தில் இடம்பெறுகின்ற agaramudhali பற்றி காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். agaramudhali, அதாவது அகரத்தை முதலாக கொண்டு அமைந்த சொற்கள் தான் agaramudhali என்று அழைக்கப்படும். இப்போ இந்த முதல் சொல் அநியாயம், நேர்மையின்மை, அம்மி அரைக்கும் கல், அலுப்பு, களைப்பு, ஆணை, கட்டளை, ஆள், ஆலமரம், இரவல், கடன், இழகிய, இரக்கம் உள்ள, இம்மை, இப்பிறப்பு, இன்னல், துன்பம், ஊழ்வினை பயன், விதி பயன், எஞ்சி இருந்த, மீதி இருந்த. இதே தூய தமிழ் வந்து மிகுதியாக இருந்த என்றும் கூறுவார்கள். சரிங்களா? கஞ்சத்தனம், பிறருக்கு கொடுக்க மனம் இல்லாத, கட்டுக்கடங்கா, அளவில்லாத, கலகம், சண்டை, களர் நிலம், பயிர் செய்ய உதவாத நிலம். அதாவது தண்ணி பாய்ச்சினாலும் சரி அந்த நிலத்தில் எதுவுமே விளையாது. அப்படிப்பட்ட நிலத்தை களர் நிலம் என்று கூறுவார்கள். களிறு, ஆண் யானை, கயல், கரும்பு, கும்பிடு, வணங்கிடு, குயவன், மண்பாண்டம் செய்பவர், குளிர் இல, குளிர்ச்சியான, குன்றா புகழ், குறையாத புகழ், கொடைப்பண்பு, வள்ளல் தன்மை, கைமாறு, பதில் உதவி, சன்மானம், வெகுமதி, சாதம், சோறு, சிந்தை, எண்ணம், செருக்கு, தலைக்கணம், தகனம், எரியூட்டுதல், தண்டித்தல், ஒருத்தல், தண்டோரா, முரசு அறைந்து அறிவித்தல், தரணி, உலகம், துயர், துன்பம், நங்கை, பெண், நல்குதல், வழங்குதல், நனி பசு, மிகுதியாக பால் தரும் பசு. சாதாரண பசு என்றாலே பால் தருகின்ற பசு. நனி அப்படின்னு சொல்லி சொன்னா சிறந்த, மிகுந்தன்னு அர்த்தம். அதான் மிகுதியாக. நாணயம், நேர்மை, நானிலம், உலகம், அதாவது நான்கு வகையான நிலங்கள் அடங்கிய பகுதி. எனவே அது உலகம். நீடூழி, நெடுநாள், நெசவு, துணி நெய்தல். நம்முடைய பாடப்புத்தகத்துல நெசவு அப்படிங்கிறத துணி நெய்பவன் கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது நெசவாளர் அப்படின்னா துணி நெய்பவர் என்று அமையும். சரிங்களா? அடுத்ததாக பஞ்சம், வறட்சி, பரிவு, அன்பு, பற்று, விருப்பம், பாண்டம், பாத்திரம், பார், உலகம், புரவி, குதிரை, பேழை, பெட்டி. அடுத்ததாக மகரம் மீ மரியாதை மதிப்பு மாண்பு பெருமை மாரி மழை. எந்த ரே பார்த்துக்கோங்க, இடைநர, அதெல்லாம் மழை என்று பொருள். மாறி அப்படின்னு சொல்லி சொன்னா மாறி இருத்தல். சரிங்களா? அடுத்து முற்றல், தேவைக்கு அதிகமாக முற்றிய காய். மேனி உடல். வன்மை வலிமை. எந்த இன் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ரன்னகர இன், தன்னகர இன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் வள்ளல் தன்மை என்கின்ற பொருள். சரிங்களா? அதாவது தன்னகர இன் வந்தால் வன்மை அப்படின்னாக்கும் வள்ளல் தன்மை என்று பொருள். இது ரன்னகரம், எனவே வலிமை. அடுத்து விண் அமுதம், மழை நீர், விருது, பட்டம், விவாதம், சொற்போர், வையத்தார், உலகத்தார். ஐந்தாம் வகுப்பில் இடம்பெறுகின்ற, அதாவது மூன்று பருவங்களில் இடம்பெறுகின்ற அகர முதலி சொற்களை நாம் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.